நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம விவசாயத்தில் நிறையா முறைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எண்ணெய் கரைசல், அதாவது நம்ம தேங்காய் கடலெண்ணெய், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், பருத்தி எண்ணெய், இந்த மாதிரி அனைத்து விதமான எண்ணெய்களையும் உடச்சி, அதாவது செடி எடுத்துக்கிற அளவுக்கு மாற்றி, தண்ணியாட்ட மாற்றி, அதுக்கப்புறம் நம்ம வேர் வழியாகவும் மண்ணுக்கு உரமாகவும் பயன்படுத்துகிறோம், மேலே பூச்சி விரட்டிக்காகவும் நம்ம பயன்படுத்துகிறோம். அதுக்கு வந்து முக்கியமாக இந்த எண்ணெய் கரைப்பான் தேவைங்க. இது வந்து பயோதான். இந்த எண்ணெய் கரைப்பான் இருந்தால் மட்டும்தான் எண்ணெயை வந்து நம்ம தெளிவாக கரைக்க முடியும். ஏன்னா அப்படி எண்ணெய் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சோப்பு, காதி சோப்பு, ஷாம்பு, சீவக்காய், பூந்திக்காய், அப்புறம் இந்த சோப்பாயில் அது இதுன்னு போட்டு கரைச்சோம். அதெல்லாம் அந்தளவுக்கு கரைஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் கரையிறதில்ல. ஏன்னா நம்ம என்னதான் கொடுத்தாலும் ரிசல்ட் வர்றதில்ல. அப்போ ஏன் என்னன்னு பார்க்க முடியும், நம்ம எண்ணெயை வந்து சரியாக கரைக்கலை அப்படிங்கிறதுக்காக இது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 4-5 வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு 2-3 வருஷமாக இந்த எண்ணெய் கரைப்பானை பயன்படுத்த முடியும். நமக்கு நல்லா ரிசல்ட்டும் நல்லா இருக்குது, மண் பொது பொதுன்னு இருக்குது. நமக்கு கொடுக்கறதுனால வந்து நல்லா ரிசல்ட் கிடைக்கிது மெயினாக. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம புண்ணாக்கு இதாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். சரி, புண்ணாக்கு கொடுக்கறதுக்கு புண்ணாக்குக்கு பதிலாக எண்ணெய் தானே முதன்மையாக வருது. புண்ணாக்குங்கிறது கழிவு தானே. சரி, எண்ணெயை கொடுத்து பார்ப்போம். ஏன்னா நம்ம காலகாலமாக எண்ணெயை வந்து ஸ்ப்ரே தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மண்ணில் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு கொடுத்து பார்த்தேன். கொடுக்கும்போது கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு இடுபொருளாக வச்சு நம்ம கரைக்க முடியுதா, நல்லா இப்போ ரிசல்ட் கிடைக்குது. இப்போ அந்த ரிசல்ட் கிடைக்கிறதுனால தான் விவசாயிகள் இடத்துலையும் நம்ம சொல்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, அவ்வளோதாங்க. இன்றைக்கெல்லாம் கெமிக்கலை போட்டு பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் ரொம்ப கெட்டு போச்சு. ரெண்டாவது மண்ணில் எந்த பயிரும் வரமாட்டேங்குது. மண் உப்பு மண், கார மண், அமில மண், இந்த மாதிரி அனைத்து விதமான மண்ணுக்குமே நம்ம மெயினாக ஹியூமிக்கு கொடுக்க சொல்லிடுறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாணப்பாசி கரைசல், அது நம்மளே விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை தயாரிச்சிட்டோம்னா ஒவ்வொரு தடவை சாணம் தேவையில்லை. நம்ம அந்த பாக்டீரியாவை சர்க்கரை போட்டு பயன்படுத்தணும்னா சாணியில் உள்ள சத்து இது சூரிய ஒளியில் வைக்கிறதுனால நமக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்குது. முடிஞ்சவங்க நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற youtube சேனலில் போட்டிருக்கிற நாட்டு மாடு வச்சுக்கிறீங்க, அதில் தயாரிச்சுக்கலாம். முடியாதவங்களுக்கு நம்ம தாயத்தகம் கொடுத்துட்றோம். ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா அது மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம், வாங்கணுங்கிறது இல்லை. அதை கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுன்னு ஆகும், மண்ணில் உள்ள சத்தை செடிக்கு எடுத்து கொடுக்கு, செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கு, நம்ம மண் வளமான மண்ணாக மாறிக்கிட்டு வரும். அது மாதிரி இருந்தாங்க ஹியூமிக்கு. இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம்னா, இப்போ இன்றைக்கி ஒரு கெமிக்கல் விவசாயி இயற்கைக்கு மாறுறாங்க அப்படின்னா அவங்க வந்து சுத்தமாக முடியலை, மண் கெட்டு போச்சு, என்னுடைய மண்ணில் எது கொடுத்தாலும் வரல அப்படிங்கும்போது எடுத்த உடனே நம்ம பலதானிய விதைப்பு விதைக்க சொன்னால் அதுக்கு டைம் இல்லைன்னு இப்போ யாரும் பலதானிய விதைப்பு விதைக்கிறது இல்லை. முன்ன பூரா பலதானிய விதைப்பு தான் சொன்னால். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பலதானிய விதைப்பு விதைச்சு அது மக்கி அந்த இலை மக்கு தான் ஆர்கானிக் கார்பனாக மாறி நமக்கு வந்து மண்ணுடைய pH level மாற மாற நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது. இப்போ அந்த வேலையை தான் ஹியூமிக் செய்யுது. அதாவது அந்த ஆர்கானிக் கார்பன்லாம் எது எதுன்னு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பலதானி விதைப்பு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூமிக்கு, மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம சாணக்குப்பை, அப்புறம் இலைதலை மக்குக்கு தான் நம்ம பலதானிய விதைப்பு சொல்லியாச்சு, சாணக்குப்பை. இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும்தான் அந்த இலைமக்கு இருக்குது. ஹியூமிக் இருக்கும்போது நமக்கு வந்து அந்த இலைமக்கு மண்ணுக்குள்ளே போனோம்னா என்ன ஆகும்னு பார்த்தோம்னா நுண்ணுயிரிக்கு உணவாயிரும். நம்ம இந்த ஹியூமிக்கு கொடுக்கறதுனால நிறையா வீடியோ போட்டிருப்போம், ஒரிஜினல் ஹியூமிக் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. நீங்கள் ஏதாவது ஒரு ஹியூமிக் வாங்கி போட்டு ரிசல்ட் வரலன்னு சொன்னால் அது சரிப்பட்டு வராதுங்க. ஹியூமிக் அப்படிங்கிறது நம்ம கொடுத்த உடனே வேலை செய்யும். ஏன்னா அதெல்லாம் பலாயிரம் வருஷங்களாக மண்ணுக்குள்ளே இருக்கிறதுனால மக்கி அப்படியே பயங்கரமான சத்தாக இருக்குது. அதை நம்ம மண்ணுக்குள்ளே கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மண்ணை வளப்படுத்துறது இல்லாமல் கார மண், உப்பு மண், அமில மண், உப்பு தண்ணி, சப்ப தண்ணி, எந்த தண்ணிக்கு எந்த மண்ணுக்கு கொடுத்தோம்னாலும் அதை வந்து சரி பண்ணி ஒட்டச்சு செடிக்கு வந்து சத்தை கொடுத்து நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எதை செஞ்சோம்னாலும் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஹியூமிக்கெல்லாம் போட்டோம்னா தான் வேர் வளரும். எப்பேற்பட்ட செடி வேர் வளராத செடியாக இருந்தாலும் சரி உடனே வேர் வளரும். கொடுத்து ஒரு வாரம் 10 நாள்லேயே புது துளிர் எடுக்கும். நம்ம உங்களுக்கு ரோஸ் செடியெல்லாம் நம்ம சேனலில் போட்டு காட்டியிருப்போம். இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக போனோம்னா மட்டும்தான் நம்ம எடுத்ததே ஜெயிக்க முடியும். எடுத்ததே நம்ம இயற்கைக்கு மாறிட்டோம் அப்படின்னம்னா மண் வளமான அதில் நுண்ணுயிரி பெருக்க வரணும். அந்த நுண்ணுயிரி வந்து மண்ணில் இருக்கிற சத்து, காற்றுல இருக்கிற சத்து, சூரிய ஒளியில் இருக்கிற சத்தையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்கணும். அப்போத்தான் நமக்கு இடுபொருள் செலவு குறையும், நமக்கு ரிசல்ட் வரும். நம்ம இயற்கைக்கு வந்துட்டா எதுவும் போட தேவையில்லை, இதை மற்றவங்களாம் சொல்கிறாங்க இதை கொடுத்தா போதும் அதை கொடுத்தா போதும் அப்படின்னு, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அந்த மண்ணை நல்லா மண்ணாக மாறின பிறகுதான் நுண்ணுயிரி பெருக்க வரும். நுண்ணுயிரி பெருக்க வந்தோடனே தான் நம்ம செடி வளர ஆரம்பிக்கும், நமக்கு இடுபொருள் செலவு குறையும். இப்போ வாங்க நம்ம எண்ணெயை கரைப்போம், கிட்ட கொண்டு வந்து காட்டுப்போம். பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வேப்பெண்ணெய் வந்து இன்றைக்கி குச்சிக்காட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் கரையுதுன்ட்டு. ரெண்டாவது இது வந்து பார்த்திங்கன்னா பருத்தி எண்ணெய். நம்ம கிழங்கு பிடுங்க போகிற ஒரு 50 சென்ட் முன்னாடி நட்டதுனால அதுக்கு இப்போ நம்ம போன வீடியோவிலெல்லாம் பார்த்துருப்போம், வெறும் வேப்பெண்ணெய் மட்டும் கொடுத்துருப்போம். இப்போ இந்த வயல் கொஞ்சம் முன்னாடியே பிடுங்கிறதுனால இதுக்கு பருத்தி எண்ணெய். ஏன் பருத்தி எண்ணெய் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி எண்ணெயில் வந்து நுண்ணூட்டம் இருக்குது. நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட சத்தெல்லாம் கிளியர் ஆகுது. நம்மளுடைய அனுபவத்தை தான் நம்ம சொல்கிறோம். அப்போ பருத்தி எண்ணெயில் நுண்ணூட்டம் நல்லா கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகள் நம்மக்கிட்ட கேட்டீங்க, ஆனால் நமக்கு எண்ணெய் கிடைக்க மாட்டேங்குது, அப்படியே கிடைச்சாலும் ஒரிஜினல் எண்ணெயாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஏன்னா தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் எல்லா பக்கம் செக்கு போட்டிருக்காங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம இந்த பருப்பு வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், பருத்தி எண்ணெய், இந்த 4 எண்ணெயும் நம்ம வாங்கி வச்சுருக்கிறது நம்ம பயன்பாட்டுக்கு. அதுக்கு போக மீதி இருக்கிற சில விவசாயிகளுக்கு கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கறது வந்து எதுவாக இருந்தாலும் ஒரிஜினலாக இருக்கணும், நல்லா திடமான பொருளாக இருந்தால் உடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இங்கே வாப்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதாங்க எண்ணெய் கரைப்பான். இந்த எண்ணெய் கரைப்பான் வந்து இயற்கை தாங்க. இது வந்து நம்ம 10 லிட்டருக்கு 1 லிட்டர் வாங்கணும்னா 10 லிட்டர் எண்ணெய் கரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அப்போ 2 லிட்டர் எண்ணெய்க்கு 200 ml, இந்த 200 ml ஊற்றி நல்லா கலக்கணுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் நிறைய பேர் தண்ணியில் ஊற்றி கலந்து தான் கலக்க சொல்கிறாங்க. இல்லைன்னா சுடு தண்ணியில் ஊற்றுனா கலந்துட்டா வச்சிருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்போ 2 ஊற்றியாச்சு. இதை வந்து இப்போ நம்ம இதை கலந்துட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு பாட்டில் எடுத்து ஊற்றி வச்சுட்டா ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம். தேவைங்கிறப்ப நம்ம எடுத்து காட்டுக்கு வேறு வழியாகவும் கொடுத்துக்கலாம். ஸ்ப்ரே பண்ணுறதுனால ஒரு 50 ml எடுத்து 10 லிட்டர் தண்ணிக்கு 50 ml போதுங்க. இது வந்து நம்ம ஹியூமிக்கு கொடுத்த பிறகு கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 4 லிட்டர் நம்ம வேரில் கொடுக்க சொல்கிறோம். சின்ன பயிராக இருந்தாலும் இன்னும் கம்மியாக கொடுக்கலாம். நார்மலாக வச்சு ஒரு மாதம் 2 மாதம் ஆயிடுச்சு அப்படிங்கிற நம்ம 4 லிட்டர் கொடுக்குறோம். ஏன்னா அப்போ தான் நம்ம ஹியூமிக்கு கொடுக்கும்போது வேர் வளரும், நம்ம எண்ணெய் கொடுக்கும்போது சத்தை எடுக்கு, நிறையா வேர்கள் வளரும், நிறையா சத்தை எடுக்கும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இங்க வாப்பா, கிட்ட வந்து காட்டு. அப்படிங்கிறது அந்த ரோஸ் செடியெல்லாம் தெரியுதுன்னு பாரு. இங்கே இருந்தா ஜூம் பண்ணா பாருங்க, அந்த ரோஸ் எல்லாம் வந்து நம்ம சரி வா வா அந்த பக்கெட் எடு, அந்த இருக்கிறது போக்குவரத்து இந்த பக்கெட் எடுப்பா, அப்படியே எடு. கொண்டா, அப்படியே கொண்டா. இது சின்ன பக்கெட்டில் ஊற்றுனதுனால கலக்கிறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது. பாரு, அப்படியே எடு. அங்கேருந்தே எடுத்து உடனே நல்லா தெரியுது மாதிரி. இந்த மாதிரி ஒரு பெரிய பக்கெட்டில் நல்லா ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இதை வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா கலக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. நல்லா கலப்ப ஊற்றுனதே போதும், அவ்வளோதான். இந்த மாதிரி கலக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம கொண்டு போய் தண்ணியில் ஊற்றுனோம்னா தண்ணி பால் மாதிரி மாறிடுது. மாறின பிறகு அப்படியே நம்ம கொடுத்துட வேண்டியதுதான். பாருங்க, இப்போ நம்ம வந்து இந்த எண்ணெயை தண்ணியில் ஊற்றுறோம். ஊற்றும் போது நல்லா பால் மாதிரி மாறின நல்லா எண்ணெயும் தண்ணியும் உடஞ்சிது அப்படின்னாவே நமக்கு காட்டில் கொடுக்கும்போது செடி உடனே எடுக்கும். அதாவது மேலே வந்து எண்ணெய் முதக்கக்கூடாது, கையில் வந்து வள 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 வளன்னு ஆகக்கூடாது. ஏன்னா இது பருத்தி எண்ணெய், வேப்பெண்ணெய் இதெல்லாம் ஒரிஜினல் எண்ணெய். என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு எடுத்து பருப்புலேருந்து ஆட்டுற எண்ணெய், ரொம்ப திக்னஸ். இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியானது, ஆனால் நல்லா பலனை கொடுக்குது. பார்த்தீங்கன்னா இப்படி எடுக்கும்போது கையில் ஒட்டக்கூடாது. அதே தேங்காய் எண்ணெய் கடலை எண்ணெய் இருந்தால் பியூர் ஒயிட்டாக வரும். இது கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா வேப்பெண்ணெய் கலரில் தான் லைட்டாக வருது. உங்களுக்கு இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு செடி எடுத்துக்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம இனிமேல் காட்டுக்குள்ளே போய் பார்ப்போங்க. பாருங்க, இதான் இப்போ நம்ம குச்சிக்காடு. இப்போ இங்கே தான் நம்ம வந்து தண்ணி பாய்க்கிறோம். எந்த அளவுக்கு நல்லா செலு செலுப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு நம்ம எதுவுமே கொடுக்கல, சாணப்பாசி கரைசல் தான். ஏன்னா இதெல்லாம் இயற்கை விவசாயத்துக்கு மாதிரி 10 வருஷம் ஆனதுனால மண் நல்லா வளமாக மாறிடுச்சு. இப்போ தான் மொத மொத எண்ணெய் கரைசலை கொடுக்குறோம். பாருங்க, கிழங்கு குச்சியை பிடுங்குற ரேஞ்சுக்கு வந்துருச்சு, தெரியுதுங்களா? இப்போ எண்ணெய் எந்த அளவுக்கு உடஞ்சி தண்ணியாக வருதுன்னு பார்த்தீங்களா? எந்த இடத்துல இந்த சீத்து அடிக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு நுர தெரியும். பாருங்க, இங்கே தண்ணி நல்லா அடிக்குது, எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். இதில் நல்லா தெரியும். இது வந்து பல பல பலன்னு உழுவுது. உழுவுற இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி போகுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம இதை ட்ரிப்பில் கொடுக்கும்போது ட்ரிப்பை அடைக்கிறதும் கிடையாது, நல்லா செடிக்கான சத்தாகவும் இருக்கும். நல்லா மண் பொது பொதுனாகவும் நல்லா கிழங்குழுவும் அனைத்து விதமான பயிருக்குமே கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் ஓட்டையாக போச்சு. ஓட்டையில் தண்ணி வெளி வரையில் எப்படி வருதுன்னு பாருங்கள். நமக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது தான் மண்ணுக்கும் சத்து. ஏன்னா வருஷத்துக்கு வருஷம் மண் வந்து இந்த மாதிரி நம்ம இயற்கை இடுபொருள் கொடுக்கும்போது மாறும். அதே நம்ம கெமிக்கல் போட்டோம் அப்படின்னா ஆப்போசிட்டாக மாறும். எப்படி மாறும்னா மண் கெட்டுக்கிட்டே போகும், எதை கொடுத்தாலும் ரிசல்ட் வராது. முன்னையெல்லாம் அவ்வளோ கெமிக்கல் போட்டோம், கெமிக்கல் போட போட ரிசல்ட் வந்துச்சு. ஆனால் இப்போ மண்ணில் உள்ள நுண்ணுயிரி பெருக்கமெல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு வர்றதில்லை. ஆனால் அன்னைக்கு போட்டதை விட இன்றைக்கி வந்து நம்ம அதிகமாகவே கொடுக்குறோம். அப்படிங்கில ஏன் இன்னைக்கு கெமிக்கல் போட்டால் ரிசல்ட் வரல? அப்போ எதுவாக இருந்தாலும் மண்ணு தான் அங்கே வேலையே செய்யுது. நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, செடிக்கு அல்ல அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறேன். கெமிக்கல் பொறுத்த வரைக்கும் செடிக்கு தான் கொடுக்குறேன். இன்னும் 6 மாதம் ஆயிடுச்சா பொட்டாசு வை, 8 மாதம் ஆயிடுச்சா அது வை இது வைன்ட்டு கடையில் வாங்கிட்டு வந்து வைக்கிறோம். ஆனால் இயற்கையில் ஒன்று ஒன்றே நம்ம கொடுக்கும்போது எல்லா சத்தும் மண்ணுலேயே இருக்குது. அந்த செடிக்கு எப்போ என்ன சத்து வேணுமோ அந்த சத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு தான் நம்ம சாணப்பாசி கரைசல் கொடுக்குறோம். அப்புறம் ஹியூமிக்கு கொடுக்குறோம் மண் வளமாக மாறுறதுக்கு. உப்பு மண், கார மண், அமில மண், உப்பு தண்ணி, சப்ப தண்ணி எதுவாக இருந்தாலும் சரி ஹியூமிக்கு அருமையாக வேலை செஞ்சு செடியை வந்து நல்லா நிலைமைக்கு கொண்டு வரும், எதிர்ப்பு சக்தியோடவும் கொண்டுக்கிட்டு வரும்.